தமிழ்நாட்டிலே முதல் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை சந்தித்தவர் பெரியார் ஒரு நீதியின் பக்கம் நின்றதால் ஒரு கலெக்டருக்கு நீ பதவி நீடிக்க தகுதி இல்லை என்று நீதிபதிகள் சொல்வீர்களே ஆனால் அந்த நீதிபதிகளை எதிர்க்கவும் தயங்க மாட்டேன் என்று சொன்னதவர் தான் பெரியார் மறந்துடாதீங்க கொண்டு பிஜேபி சேர்ப்பதன் மூலமாக நீங்கள் சாதிக்க எதை சாதிக்க விரும்புகிறீர்கள் ஒரு சிறு துருப்பு கிடைத்தா கூட பாசிசத்திற்கு எதிரான போரில் பயன்படுத்துவதற்கு பதிலாக பாரதி என்கிற வைர தூணை கொண்டு போய் ஒரு எதிரியின் கையிலே கொண்டு போய் வைக்க துடிக்கிறீர்களே அது யாருக்கு லாபமாக அமையும் பாரதியார நல்லவர் அப்படின்னு சொன்னா உடனே பெரியார வில்லனாக்க வேண்டியிருக்கு பெரியார வில்லனாக்க வேண்டியிருந்தா உடனே பாரதியார் ரெண்டு பேருமே வில்லனே கிடையாதுங்க ரெண்டு பேருமே சனாதனத்திற்கு பிராமணியத்திற்கு வில்லனாக திகழ்ந்தவர்கள் தான் இப்பொழுது ஆர்எஸ்எஸ் இயக்கம் ஒரு கடப்பாறையை வாடகைக்கு எடுத்திருக்கிறது அது வாயை விற்று வயிறு வளர்க்கிற ஒரு வெற்று கடப்பாறை என்பது நமக்கு நன்றாக தெரியும் செத்து இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் பாரதியினுடைய கல்லறையை தோண்டி தோண்டி சில பேர் தூக்கில் போடுகிறார்கள்

சேலத்திலே சிறை தியாகிகள் கம்யூனிஸ்டுகள் கொல்லப்படுகிறார்கள் பெரியார் எழுதுகிறார் குடியரசு பத்திரிகையில அவர்களை வாயாரவும் மூக்காரவும் வாழ்த்துகிறேன் என்பதற்கு ஒரு மகக்கான உலக இரங்கல் இலக்கியம் பெரியார் எழுதிய இலக்கியம் இருக்கிற தனத்திற்கு மூடத்தனத்திற்கு எல்லாம் அடிப்படையாக இருப்பது ஜாதிதான் கடவுள் கூட அவருக்கு இரண்டாம் பட்சம் தாங்க ஒரு சந்திர மண்டலத்துக்கு ராக்கெட்டை அனுப்புகிற மயில்சாமி அண்ணாதுரைக்கு இந்த சமூகம் என்ன மரியாதையை தருகிறதோ அதே மரியாதையை மதுரை மாநகராட்சியில் தூய்மை பணி செய்கிற அந்த தோழனுக்கும் தர வேண்டும் என்பதைக்கான் சந்தி தெரு பெருக்கும் சாத்திரம் கற்போம் என்றான் பாரதி இதால்தான் பாரதியை நாம் பேசுகிறோம் எதெல்லாம் அந்த சமூகம் கூடாதுன்னுச்சோ அதை பூரா செய்கிறான் நான் இது பாரதியையும் பெரியாரையும் நேர் எதிரெதிராக நிறுத்துகிற மேடை அல்ல பாரதி பெரியார் என்கிற இரண்டும் தண்டவாளங்களை போன்றவர்கள் அந்த தண்டவாளத்தின் மீது தமிழ் சமூகம் தன்னுடைய பயணத்தை தொடர வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகிற ஒரு ஒத்தி செய்வான கருத்தரங்கம் நமக்கு சினிமா பார்த்து பார்த்து என்ன பழக்கம் ஆயிடுச்சுன்னா நம்முடைய மேடை கலைவாணர் தான் சொல்வார் ஒரு படத்துக்கு போனால் யாரு வில்லன் யாரு கதாநாயகன் ரெண்டு பேரும் இருக்க முடியாது நமக்கு ரெண்டு பேரும் கதாநாயகனாவும் இங்கிலீஷ் படத்துக்கு போனா எவன் எவன் தெரிய மாட்டேங்குது நான் கேட்டேன் யாரு கதாநாயகன்னு இது கலைவாணர் நம்முடைய மேடை கலைவாணர் சொன்னது ஒருத்தன் சொன்னா யாரு வந்து தண்ணி அடிக்காம இருக்கானோ யாரு தம் அடிக்காம இருக்கானோ யாரு பெண்கள்கிட்ட தவறா நடக்காம இருக்கானோ அவன் தான் கதாநாயகன் இதெல்லாம் பண்றவன் வில்லை அப்படி புரிஞ்சுக்கங்க அவர் என்ன சொன்னார்னா இடைவேளை வரைக்கும் இவன் நல்லவன் அந்த வேலையை பூரா பாத்துக்கிட்டு இருந்தான் இடைவேளைக்கு அப்புறம் இவன் இந்த வேலையை பூரா பாக்குறான் மொத்தத்துல ரெண்டு பேருமே வில்லன் மாதிரி தான் தெரியுது அப்படின்னார் நமக்கு என்னென்ன பாரதியார நல்லவர் அப்படின்னு சொன்னா உடனே பெரியார வில்லனாக்க வேண்டியிருக்கு பெரியார வில்லனாக்க வேண்டியிருந்தான் உடனே பாரதியார் ரெண்டு ரெண்டு பேருமே வில்லனே கிடையாதுங்க பேருமே சனாதனத்திற்கு பிராமணியத்திற்கு வில்லனாக திகழ்ந்தவர்கள் தான் நாம் நரிமேட்டிலே நின்று பேசிக்கொண்டிருக்கிறோம் காலையில நம்முடைய கட்டுமான தொழிலாளர்கள் நிறைய நின்று கொண்டிருப்பார்கள் பக்கத்திலேயே அறிவிப்பு பழகப்பட்டு இங்க கட்டுமான பொருட்களுக்கான நம்முடைய மண்வெட்டி கடப்பாறை இதெல்லாம் வாடகைக்கு கிடைக்கும்னு போட்டிருப்பாங்க வாடகைக்கு எடுத்திருக்கிறது அது வாயை விற்று வயிறு வளர்க்கிற ஒரு வெற்று கடப்பாறை என்பது நமக்கு நன்றாக தெரியும் அவர் சொல்லுகிறார் பெரியார் மண் என்கிறார்கள் எனக்கு பெரியாரே மண் தான் நாங்கள் ஆமான்னு சொல்றோம் ஏன் தெரியுமா வள்ளுவனுடைய வார்த்தை ஒன்று உண்டு அகழ்வாரை தாங்குகிற நிலம் போல இகழ்வாரை பொருத்தல் தலை நிலம் என்ன செய்யும் என்றால் தன்னை வெட்டுகிறவனையும் கூட தாங்கி நிற்கும் அதுபோல நீங்கள் இவ்வளவு தூரம் நின்று பேசுகிறீர்கள் என்றால் இந்த பேசுகிற உரிமையையும் வாங்கி கொடுத்த பெரியார் என்கிற பெரிய நிலத்தின் மீது நின்று கொண்டுதான் நீங்கள் பேசுகிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் பேசினா குறைந்தது பத்து மணி நேரம் பேசலாம் முப்பத்தி ஆண்டுகள் தாங்க பாரதி வாழ்ந்த காலம் நாற்பது வயதை கூட பார்த்த ஒரு முண்டா முண்டாசு கட்டி ரொம்ப காலம் வாழ்ந்தவர் போல தெரிவான் நாற்பது என்கிற வயதை கூட எட்டவில்லை பாவம் பாரதி வாழ்ந்த காலத்திலும் அடிபட்டான் செத்து இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் பாரதியினுடைய கல்லறையை தோண்டி தோண்டி சில பேர் தூக்கில் போடுகிறார்கள் பாரதியினுடைய வரலாற்றை கவிராஜன் கதை என்று வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் இளைஞர்கள் படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அதில் பாரதியினுடைய இறுதி காட்சியை சொல்லுகிற பொழுது பாரதி இறந்த பொழுது நீங்க நினைச்சிருப்பீங்க அப்படியே ஒரு பத்து லட்சம் பேர் பின்னாலேயே போயிருப்பாங்கன்னு யாருமே போகல திருவள்ளிக்கணியில் ஒரு குறுகிய சந்திலே அந்த இழைத்து போன உடல் கிடத்தப்பட்டிருந்த பொழுது வைரமுத்து சொல்லுவார் அவன் உடம்பில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கையில் கூட மனிதர்கள் இல்லையே ஒரு பிணம் செத்து கிடத்தால் அதில் ஈக்கள் மொய்க்கும் அல்லவா அவன் உடம்பில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கையில் கூட மனிதர்கள் இல்லையே இது புலிகளை மதிக்காத புழுக்களின் தேசமாடா தெரியாத ஊமைகளின் அடா இனி தெரியாதிக்கு நார்ச்சந்தி நாய்களுக்கு சிலை வைப்போம் நன்றி கற்கட்டும் இத்தேசம் என்று பாரதியை பற்றி எழுதுகிற பொழுது வைரமுத்து எழுதியிருப்பார் ஏன் பாரதியை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் நான் பாரதியை பற்றி நிறைய பேசலாம் உடனே ஒரு செய்திப்படுத்த

ஒரு சந்திர மண்டலத்துக்கு ராக்கெட்டை அனுப்புகிற மகில்சாமி அண்ணாதுரைக்கு இந்த சமூகம் என்ன மரியாதையை தருகிறதோ அதே மரியாதையை மதுரை மாநகராட்சியில் தூய்மை பணி செய்கிற அந்த தோழனுக்கும் தர வேண்டும் என்பதைத்தான் சந்தி தெரு பெருக்கும் சாத்திரம் கற்போம் என்றான் பாரதி தான் பாரதியை நாம் பேசுகிறோம் எதெல்லாம் அந்த சமூகம் கூடாதுன்னுச்சோ அதை புற செய்யான் எனவே பாரதி குறித்து அவர் பேசிருக்கிறார் ஒன்னு ஒன்னு சொல்றேன் பெரியார் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் அவருடைய இறுதி பேருரையில அவருடைய பெரிய ஆசை என்ன தெரியுமா அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆக வேண்டும் என்பது இன்னைக்கு கூட ஸ்ரீரசா ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு பதிவு எனக்கு அனுப்பியிருந்தார் ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் என்கிற உலகத்தினுடைய தலை சிறந்த விஞ்ஞானி உடலில் எந்த பாகமும் இயங்காது மூளையை தவிர அவர் கடவுள் நம்பிக்கை அற்றவர் அவற்றை போய் கேதுனாங்க கடவுள் இல்லைன்னு சொல்றீங்களே கடவுள் வந்தா என்ன செய்வீங்க இந்த கேள்விக்கு என்னெல்லாம் பதில் சொல்லலாம் ஒரு விஞ்ஞானி பதில் சொல்றாரு கடவுள் இல்லை என்பதுதான் என்னுடைய உறுதியான கருத்து அப்படி கடவுள் வந்தால் அந்த கடவுள் என்ன மூலக்கூறுகளால் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை ஒரு விஞ்ஞானி என்கிற முறையில் நான் ஆய்வு செய்வேன் கடவுள் இந்த உலகத்தை படைத்தார் என்று சொல்கிறார்களே இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னால் கடவுள் என்ன செய்து கொண்டிருந்தார் இப்படி கேள்வி கேட்பவர்களை அடைப்பதற்கு ஒரு நரகத்தை செய்து கொண்டிருந்தார் என்று சொல்கிறார்கள் என கேள்வி கேட்கிறவன் நரகத்துக்கு போகணும் என்ன சொன்னாலும் கொடுத்த காசை விட இன்னைக்கு அண்ணன் எவ்வளவுன்னு தெரியல பாரதியாரை பற்றி பேசுறது ஒரு பக்கம் இருக்கட்டும் பெரியார பற்றி நீங்க ஒரு உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்தவுடனே நீங்க கூசாம என்ன சொல்றீங்க உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்தவுடன் அதை மறுப்பதற்கு நீங்கள் கையாண்ட வழி என்ன அவள் ஒரு விபச்சாரி உண்டா இல்லையா இதே மேடையில் உட்கார்ந்து கொண்டு பெரியார் பெண்ணுரிமையை பற்றி பேசுகிறார் பெண்களுக்கு உரிமை வேண்டும் என்று பேசுகிறார் பெரியாரும் சரி பாரதியாரும் சரி வாழ்ந்த காலத்திலே சந்தித்த எதிர்ப்புகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல ஒருவன் எழுந்து கேட்கிறான் நீங்கள் பெண்ணுரிமை என்று பேசுகிறீர்களே மணியம்மையை நான் கூப்பிட்டால் நீங்கள் அனுமதிப்பீர்களா என்று கேட்கிறான் எவ்வளவு பெரிய கேள்வி பாருங்க பெரியார் வாழ்ந்த காலத்தில் ஒன்றும் கொண்டாடப்படவில்லைங்க எவ்வளவு பெரிய கேள்வி பெரியார் இனந்திரிமா சொன்னாரு என்கிட்ட கேக்குற மணியம்மை ஒன்றும் என்னுடைய சொத்தல்ல என்னுடைய உடமை அல்ல நீ அவங்க கிட்ட கேளு வந்தா கூப்பிட்டு போ சிறுப்பால் அடிச்சா வாங்கிக்க என்றுதான் பெரியார் சொன்னார் ஒரு பெண்ணை எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காத பெருந்தன்மை பெரியாருக்குரியது இதே சிவகங்கை பெரியார் வருகிறார் செருப்பை தோரணம் கட்டி தொங்க விட்டிருக்கிறார்கள் திராவிடர் கழகத்தினுடைய பெருந்தொண்டர்கள் அந்த செருப்பு தோரணத்தை அறுக்கப் போகிறார்கள் பெரியார் சொல்கிறார் விடுங்கள் அப்படியே இருக்கட்டும் மேடையிலே நான் பதில் சொல்கிறேன் என்று மேடைக்கு போகிறார் போய்விட்டு சொல்கிறார் அன்னைக்கு அவங்க கட்டிலவங்க காங்கிரஸ்காரங்க சொல்றாரு என்னை வரவேற்பதற்காக இந்த கிழிஞ்ச செருப்பையும் பிஞ்ச செருப்பையும் தேடுவதற்காக எவ்வளவு முயற்சி எடுத்திருக்கிறார்கள் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் செருப்பு ஒன்றும் இழிவான பொருள் அல்ல அவர் சொல்ற ஆண்டுகள் இந்த செருப்பு தான் உலகத்தை ஆண்டதாக சொல்கிறார் எனக்கு ஒரு சிறப்பான வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் செருப்பை தோரணமாக கட்டி தொங்க விட்டிருக்கிறார்கள் என்பர்களை பெரியார் சந்தித்த இழிவு அளவுக்கு நீங்க சில பேர் நினைக்கிறான் பெரியாரை இழிவுபடுத்தி விடலாம் இழிவெல்லாம் அவர் காலத்தில் அவரே பார்த்துட்டார் நம்ம இன்னைக்கு பேசுறோம்னா நமக்கு விழ வேண்டிய அடிய பூரா அவர் வாங்கிட்டு போயிட்டார் ஒரு மேடையில் பெரியார் பேசுகிறார் ஒருவன் மலத்தை பொட்டலம் கட்டி அவர் மீது வீசுகிறார் அதுவரை அமைதியாக பேசி கொண்டிருந்த பெரியார் ஒரு சால்வையை எடுத்து போர்த்தி கொண்டு பேசுகிறார் என்ன நடந்துச்சு யார்டையும் சொல்லல அது சிதறி அவருடைய சட்டை முழுவதும் பட்டு விட்டது இப்படி ஒரு அபிஷேகம் எனக்கெல்லாம் இது வரைக்கும் நடந்ததே இல்லை உடனே சொல்றாரு யாரோ ஒருத்தன் நான் பேசிக்கிட்டு இருக்க பொட்டல கட்டி எரிஞ்சுட்டான்டா உடனே தோழர்கள் கொதிக்கிறாங்க ஐயா சொல்லவே நாம சொல்லி இருந்தா என்ன செஞ்சிருப்போம் என்ன செஞ்சிருப்ப கூட்டத்தை குழச்சிருப்ப நீ சண்டைக்கு போயிருப்ப அவன் சண்டைக்கு கூட்டம் கூட்டம்ஸ் ஆயிருக்கும் அவன் நான் தான் உனக்கு தெரிஞ்சிருந்தா அந்த நிமிஷமே கூட்டம் ஆயிருக்கும் சொல்லிட்டு சொன்னாரு அந்த மகான் மகான்னா நீங்க இவங்களோட புரிஞ்சுக்காதீங்க சொல்லிட்டு சொன்னாரு ரொம்ப காஞ்ச மலம் போல் இருக்குடா வாட தாங்க முடியல எத்தனை நாள் வெயிட் பண்ணி பார்சல் பண்ணாங்கன்னு தெரியல சொல்லிட்டு பெரியார் சொன்னாரு இது ரொம்ப ரொம்ப கெட்ட வார அடிக்குது ஆனா இந்த ஜாதிங்கிற மலம் வீசுகிற வாடையை விட இந்த வாடை பொறுத்துக்கொள்ள கூடியதுதான் என்று சொன்னதால்தான் அவர் பெரியார் நீங்க காசி இப்ப அடிக்கடி பேசப்படுகிற ஒரு ஊராக இருக்கிறது இங்கே ஒருத்தர் சொல்றாரு நானும் பாரதியார ஓரளவு படிச்சிருக்கிறேன் எனக்கு தெரிந்து காசியிலே அரசவையிலே பாரதியார் இருந்ததாக தெரியவில்லை அங்கே போய் அவர் வருமப்பட்டு தான் நடந்தாரு அதனாலதான் எட்டை புறஞ்சம் தான் திரும்ப கூட்டு வந்தா எங்களுக்கு அடிச்சு விடுறாரு காசியிலே பாரதியார் அரசவையில் இருந்த பொழுது அவன் இவர்தான் மசாலாட வாங்கி கொடுத்தார் பக்கத்துல இருந்து பல நாள் பசித்து கிடந்தான் பாரதி அப்போது கூட எத்தனை கோடி இன்பம் வைத்தா இறைவா என்று பாடுகிற பெருந்தவியனாக பாரதி இருந்தான் இதே பெரியார் வாழ்க்கையிலேயும் காசி ஒரு திருப்பு முனை அப்பதான் ஒரு கடவுள் நம்பிக்கை உண்டுங்க பெரியார் ஒன்றும் பிறக்கிற பொழுதே கடவுள் நம்பிக்கை இல்லாமல் பிறக்கவில்லை ஒரு முறை தவிர குண்ட கேக்குறாரு பெரியார உங்களுக்கும் கடவுளுக்கும் என்ன பிரச்சனை பெரியார் சொல்றாரு எனக்கும் அவருக்கு என்னையா பிரச்சனை இன்னும் சொல்ல போனா அவரை நான் பார்த்ததே இல்லையா பார்க்காத ஒரு ஆளு கூட எனக்கு என்னையா பிரச்சனை இருக்க போகுது என்ன இருங்க சொல்லிட்டு இந்த காசியில பெரிய பெரியார் வந்து ஒரு சூத்திரர்களால் நடத்தப்படுகிற சத்திரத்துக்கு சாப்பிட போகிறார் இவரை சாப்பிட பிராமணர்கள் பிராமணர்கள் தான் சாப்பிட மாட்டாங்க இவர் என்ன பண்ணிட்டாரு நம்மளால அதெல்லாம் பயப்பட மாட்டாரு போனாரு சட்டையை காலத்தினால ஒரு பூன போட்டு வந்துட்டாரு ஆனா அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க என்னன்னா பெரிய மீசையா வச்சிருக்காரு பிராமணங்க இவ்வளவு பெரிய மீசையா வைக்க மாட்டாங்கல்ல நீ பிராமண இல்ல எங்கனையோ ஒரு வாடகைக்கு ஒரு வாங்கி ஒரு பூனல போட்டு வந்துட்டீங்க அப்படின்னு பெரியார் பசித்து கிடந்தார் நீங்க வந்து பெரியாருடைய மீசையை வைத்தே அவர் பிராமணர் இல்லை என்று கண்டுபிடித்ததையும் மகாகவி பாரதி இவ்வளவு பெரிய மீசை வைத்திருப்பதையும் இணைத்து பார்த்தால்தான் ஏன் பாரதியை இவர்கள் சொன்னார்கள் ரெண்டு பேரையுமே பிடிக்காது அப்படின்னு பாரதியார் மீசை வச்சது எவனுக்கும் பிடிக்கல அவர் வந்து தூணில் அவர் அறுத்தறிஞ்சிட்டாருங்க கேட்டாங்க என்னங்க அறுத்தறிஞ்சுட்டீங்க ஆனா என்னடா பெரிய யூஸ் இருக்கு ஒரே ஒரு லாபம்ப்பா பூணூல் போட்டிருக்கவனுக்கும் போடாத அளவுக்கு பாரதியார் என்னங்கன்னு கேட்டாங்க நீங்க எல்லாம் முதுகு அரிச்சா போய் சேவத்துல இது பண்ணுவீங்க எங்க அளவு இழுத்துக்கு வாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த பூனூலால எந்த லாபமும் இல்லடாங்க யோசிச்சு பாருங்க கூட பூணூல் போட்டுக்கலாம் இழுத்துக்கலாம்ல இதை தவிர எதுவும் இல்லன்னு தான் பாரதி சொன்னார் சொர்க்கம் நரகம் நேரம்ல ஒன்னு யோசிச்சு பாருங்க அந்த காசில தாங்க பெரியார் வந்து பக்கத்து இந்த இதெல்லாம் பண்ணி பண்றாங்கல்ல என்னது மகாலய அமாவாசை இன்னைக்கு முன்னோர்களுக்கு கொடுக்கறாங்களாம் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இது என்ன செய்திக்குன்னு கேக்குறாரு முன்னோர்களுக்கு சிராஸ்தம் கொடுத்துட்டு இருக்கோம் வருஷத்துக்கு ரெண்டு நாள் சோறு ஆடிய மாவாசைக்கும் தெய்ய மாவசைக்கும் மட்டும் சோறு போட்டா சாப்பிட்டு வாங்கலாம் ஓஹோ இங்க அங்க தின்றுவாங்க அவங்க சொல்லிட்டு பாரதிய பெரியார் என்ன பண்ணாருனா கங்கை கரையில ஊரமா உட்காந்து தண்ணி அள்ளி அள்ளி சீந்தி சிந்தி இப்படி ஊத்தினரு ஐயா நீங்க என்ன பண்றீங்க ஈரோட்ல எட்டு ஏக்கர் கரும்பு தோட்டம் இருக்கியா அதுக்கு நீர் பாய்ச்சிக்கிட்டு கேட்டாங்க நீ என்ன முட்டாளா இங்க காசில உட்காந்துக்கிட்டு தண்ணி எல்லி விட்டா எப்படியா ஈரோட்டுக்கு பாயம் அவர் கேட்டார் ஏன்பா நீ இங்க உட்காந்து விடுற தண்ணி அங்க மேலோகத்துக்கே போகும்னா இங்க காசில விட்ட தண்ணி ஈரோட்டுக்கு போகாதான்னு கேட்டாரு இது பெரியார் பாணி அவருடைய சீடர் எம் ஆர் ராதாங்க அதே மாதிரி ஒரு காட்சி படத்துல வச்சிருப்பாரு ஒருத்தர் இதே மாதிரி ஐயர் குடுத்துக்கிட்டு இருப்பாரு உன்னே கேட்பாரு என்னடா பண்ற எங்க முன்னோருக்கு குடிக்கிறேங்க ஆமா நம்மளு ரொம்ப தேவசம் கொடுத்துட்டு இருந்தவன் உங்க அப்பா வந்து மரக்கறி சாப்பிடுவாரா இறைச்சி சாப்பிடுவாரா அவன் கொடூரமான ஆளுங்க ஒரு ஆட்டை முழுசா தின்றுவான் ஆடு மாடு கோழி மீன் ஒண்ணு விட மாட்டாங்க அவர் சொன்னாரு உங்க அப்பாவுக்கு தானே குடுக்குறேன் ஆமா அப்புறம் அது கிட்ட கத்திரிக்காயும் புடலங்காயும் வச்சு குடுத்துட்டு இருக்க உங்க என்ன பிடிக்குமோ அது மாதிரி ஆட்டுக்கறியும் மீனையும் வாங்கி இந்த கொடு குடு அப்பதான் அதோட சொல்றாரு மொப்ப தண்ணி அடிப்பானா ஐயங்க டுவெண்டி போர் ஹவர்ஸ் போதை இருப்பான் அப்ப ஐயருக்கு வாங்கி கொஞ்சம் ஊத்தி விடுறான் அப்பதான் மொப்ப திருஷ்டி அடைவான் நொப்பனுக்கே பிடிக்காத ஒண்ணு எதுக்கடா கொடுக்கிறேன்னு கேட்டது தாங்க பெரியாருடைய வழி வந்த எம் ஆர் ராதாவினுடைய மிக சில பேர் கம்யூனிஸ்டுகளுக்கும் பெரியாருக்கும் ஏதோ கம்யூனிஸ்டுகள் மீது பெரியாருக்கு விமர்சனம் இருந்ததா இருந்தது பெரியார் மீது கம்யூனிஸ்டுகளுக்கு விமர்சனம் இருந்ததா இருந்தது ஆனால் மாமேதைகள் மார்க்ஸும் ஏங்கல்ஸும் எழுதிய கம்யூனிஸ்ட் அறிக்கை என்கிற மகத்தான இலக்கியத்தை தமிழில் முதலில் தந்தவர் பெரியார் என்பதை மறந்துவிட முடியுமா இன்றைக்கும் பகத்சிங்கினுடைய நான் ஏன் நாத்திக நானேன் என்கிற புத்தகத்தை ஜீவா மொழிபெயர்க்க பெரியார் தான் வெளியிட்ட இதனால் இருவருக்குமே சிறை தண்டனை என்பதை மறந்து விட முடியுமா இதை விட நீங்க பெரியார் ஒன்றும் அண்ணா அளவுக்கு கலைகின்ற அளவுக்கு பெரிய பேச்சாளர் எல்லாம் கிடையாதுங்க பெரியாருடைய பாணி என்பது ரொம்ப ரொம்ப எளிதான எளிய மக்களோடு பேசுகிற பாணி பெரியார்த்தை யார் கேள்வி கேள்வி கேட்கலாம் ஒருசா பெ கேள்வி எழுதி கொடுக்கலாம் ஒருசாள் பெரியார் பேசிக்கிறோன்னு எழுதி கொடுத்துட்டான் முட்டாள் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டான் கோபப்படலைங்க வாங்கி படிச்சுட்டு சொல்றாரு நான் மேல கேள்வியை எழுதி கீழே உன் பேரை எழுதுன்னு சொன்னேன் யாரோ ஒருத்தன் பேரை மட்டும் எழுதி கொடுத்துருக்கான் அவன் என்ன கேள்வி எதிரிச்சு சொன்னா அந்த முட்டாள் என்கிற பெயருடைய யார் என்பதையும் இந்த சபை பார்த்து கொள்ளட்டும் என்று சொன்னவர் பெரியார் அது மட்டும் இல்ல எழுத்துன்னு ஒத்திட்டீங்கன்னாங்க நம்மள எல்லாம் சொல்லல வாயார நெஞ்சார வாழ்த்துகிறேன்னு சேலத்திலே சிறை தியாகிகள் கம்யூனிஸ்டுகள் கொல்லப்படுகிறார்கள் பெரியார் எழுதுகிறார் குடியரசு பத்திரிகையிலே அவர்களை வாயாரவும் நெஞ்சாரவும் மூக்காரவும் வாழ்த்துகிறேன் இதெல்லாம் ஒரு மாதிரியான மொழி நடைங்க நீங்க ஒரு சோக இலக்கியம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாகம்மை மறைந்த பொழுது பெரியார் ஒரு பத்திரிகையில ஒன்று எழுதியிருக்கிறார் இளைஞர்கள் இப்பொழுதும் இணையத்திலே தேடி பாருங்கள் ஒரு மனைவியை இழந்த கணவன் எவ்வொரு கையறு நிலையிலே நின்று எழுத முடியும் என்பதற்கு ஒரு மகக்கான உலக இரங்கல் இலக்கியம் பெரியார் எழுதிய இலக்கியம் பெரியாருடைய பேச்சு பாணி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிதானதுங்க நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா பெரியார் ஏன் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் இன்றைக்கு நீங்கள் நினைத்தால் எந்த ஐயரையும் வைக்காமல் எந்த மரபையும் சடங்கையும் பின்பற்றாமல் ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு விரும்புகிற இருவர் போய் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கிற சுயமரியாதை திருமணத்திற்கு வழிகோலியவர் பெரியார் என்பதை மறந்து விடாதீர்கள் சாதாரண விஷயங்களா எங்களாது ஒரு காதலிக்கிற போய் பெற்றோர்களுடைய சம்மதம் இல்லாம அவ்வளவுதான் ரெண்டு பேருக்கும் திருமணத்துக்குரிய வயது வந்துருச்சா ஜாதி கிடையாது மதம் கிடையாது உன்னே ஒன்னு சொல்றேங்க பெரியாருக்கு எதன் மீது கோபம் என்றால் ஜாதி தாங்க அடிப்படை இங்க இருக்கிற பின்னடிமைத்தனத்திற்கு மூடத்தனத்திற்கு எல்லாம் அடிப்படையாக இருப்பது ஜாதி தான் கடவுள் கூட அவருக்கு ரெண்டாம் பட்சம் தாங்க நான் உன்னை சொல்றேங்க சாமி கும்பிடுவதல்ல பெரியாருடைய பிரச்சனை கும்பிடுறேன் சாமி என்ற அடிமை தனத்தை யாரை பார்த்தாலும் கும்பிடுறேன் கும்பிடுறேன்னு சொன்னோம்ல அந்த சக மனிதனை இழிவுபடுத்ததைத்தான் பெரியார் எதிர்த்தார் நீங்க வைக்கத்துக்கு போனாருங்க பெரியார் இப்ப கூட சொல்றாங்க வைக்கம் வீரர்னு சொல்லலாமா அப்புறம் உன்னை என்ன சொல்றது மன்னிப்பு கடையில் எழுதி வீரர்னு வீரர் வேணும் சொல்லலாம் வைக்கத்துல போய்விட்டு எழுதுறாருங்க அந்த எழுத்தாளன் மகக்கான சிந்தனையாளர் சொல்றாரு என்னடா பார்த்தாலே தீட்டுங்கிறீங்க தொட்டாலே தீட்டுக்கிறீங்க உடலிலே மனித மலம் பட்டுவிட்டால் கூட அந்த இடத்தை மட்டும்தானே ஆனா ஒருத்தனை பார்த்த உடனே குளிக்கணும்னு சொல்றீங்க கேக்குறாரு இந்த உழைக்கிற மனிதன் மலத்தை விட கேவலமானவனா இழிவானவனா என்று சமூகத்தின் மனச்சாட்சியை பிடித்து உலுக்கியவர் பெரியார் என்பதை வளர்ந்து விடாதீர்கள் பெண்ணுரிமைக்காக முப்பத்தி ஆறுல சுயமரியாதை மாநாடுங்க நான் நேரம் கருதி சொல்றேன் அது வரைக்கும் என்ன தெரியுமா பெரியார் நடத்தின மாநாட்டுக்கு பிராமணர்களை சமைக்க கூட்டு போயிட்டாங்க அதுக்கு காசு கொடுத்தா போய் அது வேறு விஷயம் இப்ப எனக்கும் கூட ஒரு ஆச்சரியம் எங்க பார்த்தாலும் ஐயங்கார் பேக்கரி ஐயங்கார் பேக்கரியில முட்டை பப்சு விற்கிறாங்க இந்த ஐயங்காருக்கும் முட்டை பப்சுக்கு என்ன சம்பந்த உண்டே தெரியும் உண்மையிலேயே அந்த முற்போக்கான ஐயங்காரை நான் பாராட்டுகிறேன் நீங்க விசாரிச்சு என்ன அந்த ஐயங்கார் பூரா ஐயங்காருக்கு ஐயங்கார் யாருன்னு கேட்டா அவர் யாருக்கும் எனக்கு தெரியும் அப்படின்னு வாங்கி ஒவ்வொரு விஷயமும் இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறவங்க நீங்க முன்னாலே எல்லாம் பாடத்திட்டத்தை எடுத்து பாருங்க என்ன தெரியுமா இருக்கேன் இவன் தச்சன் எல்லாம் இந்த இவன் தச்சன் நாக்காளி செய்கிறான் இவன் குயவன் பானை வணைகிறான் இவன் வண்ணான் துணியை துவைக்கிறான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல கலைஞர் குடியரசு தலைவர் எப்ப அந்த இன்னு சொல்றீங்களே இருன்னாவது மாத்துங்கடா இவர் வண்ணார் இவர் தச்சர் இவர் குயவர் அதுல என்ன தெரியுமா வேடிக்கை பழைய பாடம் படிச்சவங்களே யாரும் இருக்க மாட்டீங்க அப்படி பாடம் போட்டிருப்பாங்க தொழில்னு இவர் தச்சர் இவர் வன் இவ இவன் வண்ணான் இவன் குயவன் போட்டுட்டு கடைசியா ஒரு கேரக்டர் போட்டிருப்பாங்க இவர் ஐயர் என்ன தொழில் கீழே நான் விளையாட்டு சொல்லல இவர் ஐயர் நல்லவர் நீங்க சனாதனம் பிராமணியம் காலந்தோறும் பிராமணியம் எழுதிய பேரறிஞ்சி உட்கார்ந்து இருக்காருங்க ஏன் தெரியுமா அவங்க என்ன செய்யறாங்கன்னா உழைப்பு என்பது இழிவானது உழைக்காமல் இருப்பதுதான் நல்லதுன்னு சொல்லி கொடுத்த பொழுது அதை மாற்றுவதற்கு ஒரு தலையங்க எழுதினாரு கலைஞர் சட்டமன்றத்துக்கு போறாரு தீர்மானம் கொண்டு இந்த இந்த புத்தகத்துல மாத்தணும்னு எழுபத்தி அஞ்சுல அவர் முதலமைச்சரா வந்த பிறகுதான் பாடத்துல இருந்த இருறாச்சு மறந்துடாதீங்க ஒன்னு ஒண்ணுங்க இந்த திருமண முறையை கொண்டு வர்றதுக்கு தமிழ் சீர்திருத்த முறை கொண்டு வரதுக்கு திருக்குறளை கொண்டாடியவர் நீங்க ஒன்னே ஒன்னு நான் சொல்லி முடிக்கிறேன் மகள் அழகா இவங்களுடைய பாட்டை சொன்னாங்க தொண்டு செய்து பழுத்த பலம் தூயதாடி மார்பில் விலும் மண்டை சுரப்பை உலகுதொள்ளும் மனக்குகையில் சிறுத்தை எழும் அவர்தான் பெரியார் என்பது பாவேந்தர் பாடிய பாட்டு இவங்க என்ன சொல்றாங்கன்னா நாங்க பாவேந்தரை கொண்டாடுவோம் பாவேந்தர் பாடிய பெரியாரை ஏற்றுக்க மாட்டோம்னு ஒரு குறிப்பு நீங்க பெரியாரையும் பாரதியாரோட விமர்சிக்கலாங்க தப்பு கிடையாது கொஞ்சமாவது கொஞ்சம் பெரியார் சொன்ன பகுத்தறிவு அடிப்படையிலாவது விமர்சிங்க எனக்கு அவரு பேர் சொல்ல விரும்பல எனக்கு ரொம்ப பிடிச்சவருங்க அவரு அவர் சொல்கிறாரு இந்த பாரதியார் ரொம்ப மோசங்க நீங்கள் பாரதேசம் பாட்டு எடுங்க என்ன சொல்கிறாரு நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி காலையில் படி மாலையில் படி கடும்பகள் படி பொருள் படும்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படின்னு எந்த நேரமும் பாரதேசம் படிக்க சொல்கிறாரு ஆனால் பாரதியார் என்னங்க சொல்கிறாரு என்ன சொல்கிறாரு ஓடி விளையாடு பாப்பா நீ ஆகாது பாப்பா காலை எழுந்தவுடன் படிப்பு பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு மாலை முழுவதும் விளையாட்டு என்று பழக்க கொடுத்தி நம்ம அவங்க பிள்ளைய எப்பவும் படிக்கணுமா நம்ம பிள்ளைய காலையில மட்டும் படிச்சு உருப்பிடாம போகட்டும்னு சொல்லியிருக்காருங்க இருக்காருங்க பாரதியார் சொன்னா இத பெரியாரே ஒத்துக்குவாரா அவர் சொன்னதுக்கே முரணா இருக்க அன்னைக்கு பெண் பிள்ளைகள் பாட புத்தகத்தை தொடுவதே பாவம் என்று சொன்ன பொழுதுதான் அவர் என்ன சொல்லியிருக்காரு தெளிவா சொல்லியிருக்காரு ஓடி விளையாடு பாப்பான்னு பொம்பளை பிள்ளை தான் சொல்லியிருக்கிறார் பையான்னு சொல்லல ஓடி விளையாடு பையா நீ ஓய்ந்திருக்கலா அது பையா அந்த பையன் பொழுதுரைக்கும் தெருவழ்தானே கிடக்குறான் அவனுக்கு படிக்கிறத பத்தி பிரச்சனையே இல்லைல்ல நீ ஆகாது பாப்பா கூடி விளையாடு பாப்பாங்கிறதுலையே ஒரு ஜாதிக்கு எதிரான குரல் இருக்க இல்லேங்க அது வரைக்கும் எல்லா ஜாதி பிள்ளைகளும் சேர்ந்து விளையாட முடியுமா கூடி விளையாடு பாப்பா ஒரு குழந்தை வையாதே பாப்பாட்டு தானே பண்ணா அவனை கொண்டு போய் நீ நான் என்ன கேட்கறேன் கையெடுத்து கும்பிட்டு கேட்கறேன் நீங்க பாரதியாரை கொண்டு போய் பிஜேபியில சேர்ப்பதன் மூலமாக நீங்கள் சாதிக்க எதை சாதிக்க விரும்புகிறீர்கள் ஒரு சிறு துரும்பு கிடைத்தா கூட பாசிசத்திற்கு எதிரான போரில பயன்படுத்துவதற்கு பதிலாக பாரதி என்கிற வைரத்தூணை கொண்டு போய் ஒரு எதிரியின் கையிலே கொண்டு போய் துடிக்க வைக்க துடிக்கிறீர்களே அது யாருக்கு லாபமாக அமையும் நீங்க பெரியார் வந்து பேசுகிற அதே இதுல தாங்க ரெண்டையும் இணைச்சுதான் கொண்டு போக வேண்டியிருக்கு இன்றைக்கு இருக்கிற சமூக தேவை அவனை பாருங்க யார் கிடைச்சாலும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இங்கே அருணன் இருக்காரு அருண் சோரி ஒரு காலத்துல எவ்வளவு அவதூறு பண்ணப்பல அம்பேத்கரை ஆர் எஸ் எஸ் சித்தாந்தி அம்பேத்கரை ஒரே ஆளு பெரியார் மட்டும்தாங்க தாங்க கிட்டையே போக முடியாது அது ஒரு அக்கினி குண்டம் தகிக்கும் கிட்ட போனால எனவே நண்பர்களே என்றும் பெரியார் எப்போதும் பாரதியார் இவங்க ரெண்டு பேரும் ஏன் இணைச்சு சொல்றோம்னா ரெண்டு பேருமே பெண் உரிமைக்காக பேசியது இல்லைங்க சகோதரி கூட சொன்னாங்க அவர் வந்து பெண் உரிமைக்கு பெரியாருக்கு முன்னாலேயே பேசுனாங்கிறது உண்மையா இல்லையா பாரதியாரு பிறகு பாரதியை பெரியார் கொஞ்சம் அதிரடியா சொல்லுவாருங்க அவர் சொல்றாரு பெண்களை பார்த்து நீ எல்லாம் எதுக்குமா இவ்வளவு பெரிய சேலை கட்டுறீங்க நாமலைங்களை பாருங்க டவுசரோட சுத்துறாங்க இன்னும் கூட சொல்றாரு சொல்ல தப்பெல்லாம் நினைக்கிறீங்க அவர் சொன்னார் இவ்வளவு பெரிய முடியெல்லாம் வளர்க்காதீங்க அதுல பேன் பண்ணை வளர்ப்பதை விட பெருசு மாதிரி ஆம்பளை மாதிரி கிராப் பட்டிக்காரு அவர் ஒரு சைஸானவருங்க இதே மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு தடவை நாவலர் கூட வர்றாரு ஏதோ ஒரு வாழைப்பழம் வாங்கிட்டு வாங்கிருக்காரு ஒரு நாவுக்கே மதுரை ஸ்டேஷன்ல ஒரு பெரிய சீப்பே குடுத்துட்டாங்க இவர் கொண்டாந்து கொடுத்துட்டாரு இவர் சொல்றாரு எதுக்கு இவ்வளவு வாங்கியிருக்கேன் நான் சாப்பிட ஒரு பழம் தானே கேட்டேன் அதுக்கு நாவலர் சொல்றாரு சாப்பிடலாம் சாப்பிடுங்க பொங்கல் வைக்கலாம்னு காசு மட்டும்தான் மிச்ச பழத்தை ரயில் புறப்பட அரை மணி நேரம் வித்துட்டு வந்துருக்கிறாரு அப்படி சேர்த்து ஏதாவது அவர் சொந்த சேர்த்துக்கிட்டாராங்க அவர் நீ நினைச்சிடல யார் நினைச்சாலும் இழிவுபடுத்த முடியாது இதே திருச்சியில இருக்கு பெரியார் சிலை யாரோ கொஞ்சம் இழிவுபடுத்திட்டாங்க உடனே பெரியார் காலேஜ்ல ஸ்டேக்கு பெரியார் வர்றாரு ஏன்பா காலேஜுக்கு போகாம நீங்க நிக்கிறீங்க உங்க சிலையில ஏதோ தார் பூசிங்க இழிவுபடுத்திட்டாங்க தானே இழிவுபடுத்துறீங்க நீங்க போராடிக்கிட்டு இருக்கேன் நீ வந்து என் சிலையை இழிவுபடுத்திட்டேன்னு காலேஜுக்கு போகலன்னா அவன் என்னை இழிவுபடுத்தல நீதான் என்னை இழிவுபடுத்துற போய் படி இன்னும் நானே அவனுக்கு ரெண்டு தார் டின்னு வாங்கி கொடுக்க நீ போய் படுறா அப்படின்னா பெரியாரே பூசினா என்ன புதுசா கருப்பு வந்துற போது நண்பர்களே பாரதியையும் பெரியாரையும் எதிரெதிராக நிறுத்துவது நியாயமல்ல இன்னும் சொல்ல போனால் பாரதிதாசனுடைய பெரியார் சொன்னதை கேட்டிருப்பீங்க ஈழத்து கவிஞர் காசி ஆனந்தன் சொல்லுவாரு அறிவை கெடுப்பாரை மானத்தை தடுப்பாரை அடியோடு பெயர்க்க வந்த கடப்பாறை அது கடப்பாறை வேற கடப்பாறை இது வாடகை கடப்பாறை அது ஒரிஜினல் கடப்பாறை இத்தனை எத்தனையோ பாறையை பார்த்த கடப்பாறை தான் அது வானமும் மையமும் உள்ள யார் மறப்பார் பெரிய பாட்டு கேட்டிருப்பீங்க நீங்க ஆனந்தன் பாட்டு தெரியும் கண்ணதாசன் பெரியாரை பத்தி சொன்னது மட்டும் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன் கண்ணதாசன் வந்து பெரியார் பத்தி என்ன சொல்றாருனா ஊன்றி வரும் தடி சற்று நடுங்க கூடும் பெரியார் கடைசி வரைக்கும் அந்த தடியை ஊனிட்டு தான் வருவாரு ஊன்றி வரும் தடி சற்று நடுங்க கூடும் உள்ளத்தில் உரத்தினில் நடுக்கம் இல்லை அவர் பிடிச்சிருக்க தடி கொஞ்சம் நடுக்குமடா ஆனால் அவர் சிந்தனையில் நடுக்கம் இல்லை நீதிமன்றின் நீதிக்கும் நீதி சொல்வார் எவ்வளவு முக்கியமான வருத்த வருங்க அது நீதிமன்றத்துக்கே நீதி சொல்லுவாராம் பெரியார் நெறி கெட்டதையெல்லாம் நிமிர்த்தி வைப்பார் அவர்தான் பெரியார் இந்த நீதின்னு சொன்னாங்கல்ல ஒன்னே ஒன்னு நான் சொல்லி முடிக்கிறேன் மலையப்பன் ஒரு கலெக்டருங்க அப்புறம் மக்கள் கலெக்டர் மலையப்பன்னு சொல்லுவாங்க அந்த மலையப்பன் என்ன பண்ணாருன்னா திருச்சியில் ஒரு போராட்டம் விவசாயிகள் நிலத்திலே இறங்கி விவசாய தொழிலாளிகள் உழுகிறார்கள் இவர் போலீஸ் அனுப்பி போராட்டம் நடத்துறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டாரு யாரு கலெக்டர் யாருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் நில உடமையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் இவங்க ஸ்ட்ரைக் பண்ணவங்களுக்கு போலீஸ் அனுப்பி பாதுகாப்பு கொடுத்துட்டாரு அந்த மிராசுகள் பூரா போய் கேசப்பட்டாங்க இந்த மாதிரி கலெக்டர் நாங்க போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்டா போராடுறவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறாரு ரெண்டு உயர் ஜாதி என்று தங்களை கருதி கொள்கிற நீதிபதிகள் இந்த கலெக்டர் சொன்னது தப்புன்னு சொல்லிட்டு என்ன தெரியுமா தீர்ப்பு எழுதுனாங்க காலங்காலமாக நீதிபதிகள் பலவேறு பேர் இப்படித்தான் இருக்காங்க ரெண்டு நீதிபதியும் சொன்னாங்க இவரை யாரா கலெக்டர் நீங்க யார மலையப்பன இவர் யாரை கலெக்டர் ஆக்கினார்கள் இவர் கலெக்டர் பதவி வகிப்பதற்கு தகுதி இல்லாதவர் இவரை பணி செய்ய வேண்டும் என்று எழுதினார்கள் ரெண்டு நீதிபதிகள் பெரியார் திருச்சியிலே போராட்டம் நடத்தினார் அவமதிப்பு இல்ல தமிழ்நாட்டிலே முதல் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை சந்தித்தவர் பெரியார் மலையப்பன் பெரியார் சொல்றாரு கோர்ட்ல ஏறி இந்த மலையப்பன் எனக்கு தெரியாதுங்க அவர் கருப்பா சாப்பாடு கூட தெரியாதுங்க எனக்கு எந்த பழக்கமும் இல்லைங்க ஆனால் ஒரு நீதியின் பக்கம் நின்றதால் ஒரு கலெக்டருக்கு நீ பதவி நீடிக்க தகுதி இல்லை என்று நீதிபதிகள் சொல்வீர்களே ஆனால் அந்த நீதிபதிகளை எதிர்க்கவும் தயங்க மாட்டேன் என்று சொன்னதவர்தான் அதே போல சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய நூற்றி பத்தொன்பது ஆண்டுகால வரலாற்றில் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் கூட நீதிபதி கிடையாதுங்க மனதுராதிங்க நீதிமன்றங்களுக்குள்ள பல நீதி இருக்கு நூத்தி பத்தொன்பது வருஷமா சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு தலித்து கூட நீதிபதி கிடையாது ஒரு வழக்கறிஞர் மாநாட்டிலே பெரியார் பேசுகிற பொழுது சொன்னார் இது நீதிமன்றமா இதுவரைக்கும் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் கூட கிடையாத பொழுது நல்ல கலைஞர் முதல்வராக இருந்தார் உடனடியாக கடலூர்ல இருந்த ஒரு நீதிபதியை கண்டுபிடித்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக நியமித்தார் நூத்தி பத்தொன்பது ஆண்டுகால வரலாற்றில் அவர் பிறகு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாகவும் உயர்ந்தார் என்பதுதான் பெரியார் என்பதை மறந்து விடாதீர்கள் அதே போல நண்பர்களே நம்மளை பொறுத்த வரைக்கும் அருணன் போன்றவர்கள் மிகச் சரியாக நெறிப்படுத்துகிறார்கள் எங்களுக்கு ஜாதிகள் இல்லையடி பாப்பா உல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று சொன்ன பாரதியையும் உருகையிலும் எப்படி அழகர் கோயிலுக்கு வர்ற அப்ப என்ன செய்வான் ரெண்டு பிள்ளைய தூக்கி ரெண்டு தோல்ல வச்சு பாத்திருக்கீங்களா இந்த பக்கம் ஒரு புள்ள இருக்கு இந்த பக்கம் ஒரு புள்ள இருக்கு நீங்க போய் எப்பா ஏன் ரெண்டு பிள்ளையும் தூக்குற ஒரு பிள்ளை அரைக்கூடு ரெண்டு அந்த தகப்பனுக்கு ரெண்டு பேருமே ரெண்டு பிள்ளைதான் எங்களை பொறுத்தவரை டிஒய்எஃப்ஐயை பொறுத்த வரைக்கும் பொறுத்த பொறுத்தவரைக்கும் பெரியார் என்கிற தகப்பனை ஒரு தோழிலும் பாரதி என்கிற தகப்பனை இரு தோழிலும் வைத்து நாங்கள் இந்த சமூகத்தினுடைய வர்ணாச்சிரம கொடுமைகளுக்கு எதிராக போராடுகிறோம் அப்படி ஒரு நல்ல பொருத்தமான விவாதம் மேடையை ஏற்பாடு செய்த இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் ஏன் உண்மையை ஜனநாயக வாலிபர் சங்கம்னால் நாங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து பேசும் பொழுதே இங்கே பெரியார் குறித்த திராவிட பார்வை என்கிற புத்தகத்தையும் இருக்கிறார்கள் இதெல்லாம் விவாதிப்போம் தப்பே கிடையாது ஆனால் யாரையும் இழிவு செய்யாமல் எது குறித்தும் விவாதிப்பதற்கான ஒரு பரந்து விரிந்த ஜனநாயக மேடையைத்தான் பாரதியும் பெரியாரும் விரும்பியிருப்பார்கள் என்று சொல்லி என் வார்த்தையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்